MM குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா ஈஸியாக செய்கிற பூரண கொழுக்கட்டை. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முதல்ல கொஞ்சமாக ஒரு கப்பு மாவை நம்ம வறுத்துக்கலாம். பச்சரிசி மாவு இது. பிடி கொழுக்கட்டை போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் உள்ள மாவு அந்த மாவு தான் இது. பச்சரிசி நல்லா ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. அதை நிழல்லே உணர்த்திட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து இது மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. செய்கிறப்பையும் ஒரு முறை வறுத்தா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். கொழுக்கட்டை இடியாப்பத்துக்கெல்லாம் அந்த மாதிரி மாவு செஞ்சு வச்சுக்கோங்க வீட்டில். மாவு வந்து நல்லா வறுத்தாச்சு. கலர் லேசாக கலர் மாறி இருக்கு பாருங்க. இந்த அளவு வறுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம வந்து ஒரு கப்பு மாவு எடுத்தோம். அந்த மாவுக்கு வந்து நம்ம ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் மாவு வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கொஞ்சம் நிறைய மாவு ஆகுற மாதிரி இருந்தால் ஒவ்வொரு அரிசிக்கு வித்தியாசப்படும். இன்னும் ஒரு அரை கப்பு கூட சேர்த்து நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க தண்ணி. மாவுக்குள்ளே கொஞ்சமாக உப்பை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியிலே சேர்த்துடலாம். கொஞ்சமாக அந்த தண்ணியிலே வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேணாங்கிறவங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயும் நல்ல வாசனை, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து மாவு ஒட்டாமல் வரத்துக்காக தான் இதை நம்ம சேர்க்குறோம். வச்சுருக்க தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சோன்னே தான் மாவு சேர்க்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச மாவு வந்து இது கூட இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நம்ம கலந்துக்கலாம். மாவு வந்து எப்போவுமே வந்து மாவு வேகணும். தண்ணி பற்றாமல் அப்புறமா பச்சை தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. மாவு வந்து எப்பயுமே வெந்திருக்கணும். தண்ணி இப்போ உங்களுக்கு பத்தலை, இப்போ கரண்டியில் வந்து இப்படி வருது அப்படின்னு நம்ம மாவு வேகாமல் இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் இந்த டைம்லேயே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். நான் வச்ச தண்ணி வந்து அளவு எனக்கு சரியாக இருக்குது. இதை அப்படியே இறக்கி வச்சு மூடி போட்டு கையிலே வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவு மாவு வெந்தோடனே நம்ம வந்து இறக்கிக்கலாம். சூடு ஆறட்டும். அப்புறமா நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கணும். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் இந்த எள்ளையும் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வைக்கிற பூர்ணம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் அந்த ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிச்சம் இருந்தாலும் இது ஒன்றும் கெட்டெல்லாம் போகாது. மறுபடியும் நம்ம செஞ்சுக்கலாம், வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம். இந்த வெல்லம் வந்து கரையட்டும். பாகு பதம்லாம் கிடையாது, வெல்லம் கரையணும், அவ்வளோதான். போட்ட வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. இதை வேறு கடாயில் நம்ம வடிகட்டிக்கலாம். இது கூட ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ இந்த பாகோட சேர்த்துக்கலாம்.
தேங்காய், வெல்லம், ஏலக்காய் போட்டு கூட நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு நம்ம பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சோம்னா நம்ம வைக்கிற அளவுக்கு, கொழுக்கட்டையில் வைக்கிற அளவுக்கு ரெடி ஆகிடும். இது போல் லேசாக கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த மாவை நல்லா பிசையலாம். இது போல் கையில் நல்லா ஒட்டாமல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க மாவை. இது போல் வாழை இலை இருந்தால் வாழை இலையில் லேசாக அப்படி எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. நல்லா அப்படி கையை வச்சு நம்ம அப்படியே அமுக்கி விட்டுருங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக அப்படியே தட்டி. சில பேர் கையிலே செஞ்சுருவாங்க. கையிலேயே நம்ம வச்சுட்டு செஞ்சோம்னா அது போல் வந்துடும். நான் உங்களுக்கு இலையில செஞ்சு காட்டுறேன். பால் கவருங்களில் கூட நீங்கள் எண்ணெய் லேசாக தேய்ச்சி கவருங்க கூட வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம இந்த பூரணத்தை இப்படி வச்சுக்கலாம். வச்சு அப்படியே அப்படி மடிச்சுக்கணும். இந்த மாவு வெளியில் வராமல் இருக்க, உள்ளே இருக்க பூர்ணம் வெளியில் வராமல் இருக்க இந்த ஓரத்தை இப்படி அமுக்கி விட்டுக்கணும். சூப்பராக நம்மளோட பூர்ண கொழுக்கட்டை எப்படி வந்துருச்சு. இது போலவே நம்ம எல்லா மாவையும் கொழுக்கட்டையை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது போல் நம்ம எல்லா கொழுக்கட்டையும் வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு இட்லி தட்டு வச்சுக்கலாம். இப்போ இதில் இட்லி வேக வைக்கிற மாதிரி நம்ம ஒரு துணி போட்டுக்கலாம். துணி போட்டு நம்ம கொழுக்கட்டையை அதை வந்து ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். நம்ம இட்லி குண்டா மூடி போட்டு மூடி வச்சுட்டா ஒரு 10 நிமிஷம் கொழுக்கட்டை நல்லா வெந்துடும். நம்ம கொழுக்கட்டை வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொழுக்கட்டை பூ மாதிரி வெந்துருக்கு பாருங்கள். நம்மளோட பூரண கொழுக்கட்டை நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.